வணக்கம். Silapathikaram த்தை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். இதில் புகார் காண்டத்தில் 9 பகுதிகளை பார்த்துட்டோம். 10வது பகுதி புகார் காண்டத்தினுடைய நிறைவு பகுதி இதுதான், நாடுகாண் காதை. இந்த நாடுகாண் காதையில் சொல்லப்படுற செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவலன் மாதவி வீட்டிலிருந்து வந்து கண்ணகியை பார்த்து தான் பொருள்களையெல்லாம் இழந்ததை சொல்ல, அவள் கவலைப்பட வேண்டாம், என்னுடைய சிலம்பு இருக்கிறது என்று சொன்னவுடன், சரி நாம் madurai க்கு செல்வோம் என்று சொல்ல அவர்கள் madurai யை நோக்கி புறப்படுகிறார்கள். இப்படி அவர்கள் புறப்படுகின்ற போது அந்த விடைபெறுகிற காட்சியை நம்மை ரொம்ப மனதை வேதனைப்படுத்துது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் வாழ்ந்து அதனுடைய குறைபாடு ஏற்பட்டவர்கள் வாழ்க்கையில் வறுமையோ வேறு துயரங்களோ ஏற்படுகிற போது தங்களுடைய வாழ்ந்த ஊரை விட்டு புறப்படுவார்கள். அப்படி புறப்படுகிற போது எப்படி புறப்படுவார்கள்? இது Silapathikaram த்தில் சொல்லப்படுது. வான்கண் வெளியா வைகரியாமத்து மீன் திகழ் விசும்பின் வெண்மதி நீங்க காரிருள் நின்ற கடைநாள் கங்குள் ஊழ்வினை கடியி உள்ளம் துறப்ப ஏழகத் தகரும் எகினக் கவரியும் தூமயிர் அன்னமும் துணையெனத் திரியும் தாளொடு குயின்ற தகைசால் சிறப்பின் நீள் நெடு வாயில் நெடுங்கடை கழிந்து ஆங்கு. அதாவது இரவு கடந்து விடியற்காலை தொடங்குகிற அந்த நேரத்தில் அவர்கள் ஊரை விட்டு கிளம்புகிறார்கள். ஏனென்றால் ஊரில் அனைவரும் உறங்குகிற நேரம், அந்த நேரம் புறப்படுகிறார்கள். அப்படி அவர்கள் புறப்பட்டு போகிற போது அவர்கள் செல்லுகிற அந்த நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? விதி துரத்தும்படியாக அவர்கள் செல்கிறார்கள். ஊழ்வினை கடையி உள்ளம் துறப்ப என்று இளங்கோவடிகள் இந்த காப்பியத்தினுடைய கருத்துக்கு ஏற்ப, அதாவது ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதற்கேற்ப அவர்கள் புறப்படுகிறார்கள். அணிகிளர் அரவின் அரிதுயில் அமர்ந்த மணிவண்ணன் கோட்டம் வலம் செய்யா கழிந்து பனையைந்து ஓங்கிய பாசிலை போதி அணி திகழ் நீழல் அறவோன் திருமொழி அந்தரசாரிகள் அரைந்தனர் சாற்றும் இந்திர விகாரம் ஏழுடன் போகி புலவு ஊன் துறந்து பொய்யா விரதத்து அவல நீத்து அறிந்து அடங்கிய கொள்கை மெய்வகை உணர்ந்த விழுமியோர் குழிய ஐவகை நின்ற அருகத்தானத்து சந்தி ஐந்தும் தம்முடன் கூடி வந்து தலைமயங்கிய வான்பெருமன்றத்து புலம்பூ பிண்டி நலங்கிளர் கொழுநிழல் நீரணி விளவினும் நெடுந்தேர் விளவினும் சாரணர் வரும் தகுதி உண்டாம் என உலக நோன்பிகள் ஒருங்குடனிட்ட இலகுளிச் சிலாதம் தொழுது வலம் கொண்டு மலைதலை கொண்ட பேரியாறு போலும் உலக இடைகளி ஒருங்குடன் நீங்கி. அப்படி புறப்படுகிற போது அவர்கள் வெறுமனே வீட்டை விட்டு செல்லாமல் அங்கிருக்கிற எல்லா கோயில்களையும் சென்று பார்த்து வழிபாடு செய்து பின்னர் புறப்படுகிறார்கள். அப்படி எந்தெந்த கோவிலை அவர்கள் பார்த்தார்கள் என்றால், பாம்பு படுக்கையிலே படுத்திருக்கக்கூடிய எம்பெருமானாகிய திருமாலுடைய கோயிலை சென்று வணங்குகிறார்கள். அடுத்ததாக புத்த தேவனுடைய கோயில் இருக்கிறது, அந்த கோவிலை சென்று வணங்குகிறார்கள். அதனை அடுத்து சமணர்களுக்கே உரிய அருகதேவனுடைய கோயில் இருக்கிறது, அதனையும் வணங்குகிறார்கள். இந்திரனுக்கென்று ஒரு கோவில் அந்த காலத்திலே புகார் நகரத்திலே இருந்திருக்கிறது, அந்த கோவிலிலும் சென்று அவர்கள் வணங்குகிறார்கள். இவ்வாறாக ஒவ்வொரு தெய்வமாக வணங்கி சிலாவட்டத்துடன் கூடிய அந்த அருகதேவனையும் வணங்கிவிட்டு அவர்கள் அந்த சமணப்பள்ளியை நோக்கி நடக்கிறார்கள். அப்படி சென்றபோது ஊருக்கு வெளியிலே ஏறத்தாழ அவர்கள் வந்து விட்டார்கள். அப்போது கண்ணகி கோவலனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாள். காவதம் கடந்து காவுந்திப்பள்ளி பூமரப் பொதும்பர் பொருந்தி ஆங்கன் இருங்கொடி நுசுப்பொடு இணைந்து அடிவருந்தி நரும்பல் கூந்தல் குறும்பல உயிர்த்து முதுரா கிழவியின் முள் எயிரிலங்க madurai மூதூர் யாது என வினவ ஆறு ஐங்காதம் நம் அகல் நாட்டு உம்பர் நாருங்கூந்தல் நனித்து என நக்கு தேமொழி தன்னொடும் சிறையகத்திருந்த காவுந்தி ஐயை கண்டு அடிதொழலும். madurai மூதூர் வந்துவிட்டோமா என்று வெகுளியாக கேட்க, ஆறைங்காதம் உள்ளது, 30 காத தூரம் உள்ளது madurai, கவலைப்படாமல் வா என்று அவளை அழைத்து கொண்டு செல்ல, அப்போதுதான் அவர்கள் கவுந்தியடிகளை சந்திக்கிறார்கள். அவர் ஒரு சமணத்துறவி. இவர்களை பார்த்தவுடன் ஒரு கேள்வி கேட்கிறார். உருவும் குலனும் உயர்பேர் ஒழுக்கமும் பெருமகன் திருமொழி பிறழா நோன்பும் உடையீர் என்னோ உருகனாளரின் கடைகழிந்து இங்கனம் கருதியவாறு என உரையாற்றில்லை உருதவத்தீர் யான் madurai மூதூர் வரைபொருள் வேட்கையான் பாடகச் சீரடி பரர் பகை உளவா காடிடையிட்ட நாடு நீர்களிதற்கு அரிது இவள் செவ்வி அருகனர் யாரோ உரியதன்று இங்கு ஒளிக என ஒளியீர். மரவுரை நீத்த மாசரு கேள்வியர் அறவுரை கேட்டு ஆங்கு அறிவினை ஏத்த தென்தமிழ் நன்னாட்டு தீதுதீர் madurai க்கு ஒன்றிய உள்ள முடையேன் ஆகலின் போதுவல் யானும் போதுமின் என்ற காவுந்தியை கைதொழுது ஏத்தி அடிகள் நீரே அருளிதிராயின் இத்தொடிவளை தோழி துயர் தீர்த்தோன் என. உங்களை பார்த்தால் உயர்குடி பிறப்பாளர்கள் போல தோன்றுகிறீர்கள். நீங்கள் இந்த நேரத்தில், அதிகாலை நேரத்தில் இந்த ஊரின் வெளிப்பகுதியிலே வந்து நீங்கள் நிற்க காரணம் என்ன என்று கேட்க, கோவலன், நான் ஒரு வணிகன், madurai யிலே சென்று வாணிபம் செய்வதற்காக புறப்பட்டு செல்கிறேன்.
என்று சொன்னவுடன் கவுந்தியடிகள் ஆச்சரியப்பட்டு, இந்த பூங்கொடி போன்ற பெண்ணாகி இவளும் உன்னோடு வருகிறாளா? ஆம், இவள் என் மனைவிதான், என்னோடு வருகிறாள் என்று சொன்னவுடன், எப்படி இவள் இந்த பாதையை கடந்து உங்களோடு வரப்போகிறாள் என்ற ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு பூம்புகார் நகரத்திலிருந்து மதுரைக்கு செல்லும் வழியினுடைய இயல்பை கவுந்தியடிகள் விவரிக்கத் தொடங்குகிறார். எப்படி நாம் செல்லும்போது செல்லுகிற வழியிலே வள்ளிக்கிழங்கை தோண்டி எடுத்த பள்ளங்கள் இருக்கும். அந்த பள்ளத்திலே சண்பகப்பூக்கள் மூடியிருப்பதால் அது பள்ளம் என்று தெரியாமல் நாம் காலை விட்டுவிட்டால் நமக்கு அதிலே ஆபத்து ஏற்படும். சரி, அதை தாண்டி போகலாம் என்றால் எங்கு பார்த்தாலும் பலாமரங்கள் பழுத்து தொங்க, அந்த பலாமரங்களிலே நாம் மோதிக்கொள்ளாமல் செல்வது அதைக்காட்டிலும் கடினமான செயல். இதையும் தாண்டி நாம் செல்லும்போது வழிநடுக மரங்களிலே தேன்கூடுகள் கட்டப்பட்டு அந்த தேன்கூடுகள் சில நேரங்களிலே சிதைய, அந்த சிதைந்து ஒழுகும் தண்ணீர் ஆற்றிலே ஓடிவர, அந்த தண்ணீரை தாக மிகுதியால் நாம் ஒருவேளை பருக வேண்டிய சூழல் வந்தாலும் வருமே. இவ்வாறான துன்பங்களெல்லாம் வழியிலே இருக்கும். இவ்வாறெல்லாம் பாதையின் இயல்புகளை கூறிய கவுந்தியடிகள் தோமர் கடிகையும் சுவல் மேல் அருவையும் காவுந்தி ஐயை கைப்பீலியும் கொண்டு மொழிப்பொருள் தெய்வம் வழித்துணையாக என பழிப்பெரும் சிறப்பின் வழிபடர் புரிந்தோர். தனக்கே உரிய அந்த பிச்சை பாத்திரத்தையும் உரியையும் மயிர்த்தோகையையும் கையிலே எடுத்துக்கொண்டு மொழிப்பொருள் தெய்வம் வழித்துணையாக கொண்டு கோவலன் கண்ணகியோடு பயணத்தை தொடங்கினார்கள். இப்படி இவர்கள் புறப்படுகிற போது இளங்கோவடிகள் இந்த நாட்டு வளத்தை சொல்லுகிறார். கரியவன் புகையினும் புகைக்கொடி தோன்றினும் விரிகதிர் வெள்ளி தென்புலம் படரினும் கால்பொரு நிவப்பின் கடுங்குருள் ஏற்றொடும் சூன்முதிர் கொன்மு பெயல் வளம் சுரப்ப குடமலை பிறந்த கொழும்பல் தாரமுடு கடல் வளம் எதிர கயவாய் நரிக்கும் காவிரி புதுநீர் கடுவரல் வைத்தலை. அந்த நாடு எத்தகைய வளம் மிகுந்ததாக இருக்கிறது என்றால் விடாது மழை பொழிகிற நாடாக இருக்கிறது. மழை பொழிய காரணம் என்ன என்றால் சனி கிரகத்தை சேர்ந்த அந்த வளையத்தில் புகை தோன்றினாலும், அதே போல தூமகேது என்று சொல்லக்கூடிய வால் நட்சத்திரம் தோன்றினாலும், விடிவெள்ளி என்கின்ற சுக்கிரன் தோன்றுகிற போதும், வானியல் இயல்பு மாறாத போது மழையின் வரவு சிறப்பாக அமையும் என்பதை சொல்லி அந்த நாட்டின் வளமையும் உழவு, உழவுத் தொழிலுக்குரிய ஓசைகள் மற்றும் விளைந்த கதிர்கள், பயிர்கள் என்று வரிசைப்படுத்தி சொல்லிக்கொண்டு இவர்கள் அதன் வழியாக புறப்பட்டு செல்லும்போது சாரணர்கள் வருகின்றனர். ஆற்றுவிய அரங்கத்து வீற்று வீற்றாகி குரங்கமை உடுத்த மரம்பயில் அடுக்கத்து வானவர் உறையும் பூணர் ஒரு சிறை பட்டினப்பாக்கம் விட்டனர் நீங்கா பெரும்பெயர் ஐயர் ஒருங்குடனிட்ட இலங்கு ஒளி சிலாதலம் மேலிருந்தருளி பெருமகன் அதிசயம் பிறழா வாய்மை தர்மம் சாற்றும் சாரணர் தோன்ற. வருகின்ற சாரணர்களை கவுந்தியடிகளும் கோவலனும் கண்ணகியும் பார்க்கின்றனர். வந்த சாரணர்கள் கவுந்தியடிகளுடைய பாதத்தை தொழுது உயிரின் இயல்பு, உடம்பின் இயல்பு, விதியின் வலிமை என்றெல்லாம் சொல்லி இந்த பிறவி பெருங்கடலை நீக்க வேண்டுமென்றால் அருகக் கடவுளாகிய அவனுடைய அந்த திருநாமங்களை சொல்லி நாம் வாழ்த்த வேண்டும் என்று வரிசைப்படுத்தி சொல்கிறார். அந்த வரிகளை கேட்கிற போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இத்தகைய சாரணர்களுடைய வருகையும் அவர்களை சந்திப்பதுமாக தங்களுடைய பயணத்தை தொடர்கின்றனர். நாமும் இந்த காதையினுடைய பகுதியை தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.